திருவருகை காலம் மூன்றாம் ஞாயிறு.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவரின் நாமம் வாழ்த்து பெறுவதாக.
அன்பான தேவனே, இந்த வருகை மாலையின் மூன்றாவது மெழுகுவர்த்தியை நாங்கள் ஏற்றும்போது உமது பிரசன்னத்தில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். இந்த மெழுகுவர்த்தியின் ஒளி எங்கள் இதயங்களை உமது ரட்சிப்பின் மகிழ்ச்சியால் நிரப்பட்டும். இந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவுங்கள். நாங்கள் சந்திக்கும் அனைவருக்கும் உமது அன்பையும் மகிழ்ச்சியையும் பரப்புங்கள். ஆமேன்.
சான்று பகரும் தூய வாழ்வு வாழ்வோம். இயேசுவின் வார்த்தைகள் நாம் சரியானவற்றை கேட்கவும் பார்க்கவும் அது குறித்து சான்று பகிரவும் நம்மை அழைக்கின்றன. இன்று நாம் திருவருகை காலத்தின் மூன்றாம் வாரத்தை தொடங்குகின்றோம். இன்றைய மூன்று வாசகங்களும் பிறர் நம்மை குறித்து சான்று பகரும் அளவிற்கு தூய வாழ்வு வாழ்வதற்கு நம்மை அழைக்கின்றன. இன்றைய நற்செய்தி இரண்டு பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. இரண்டாவது பகுதியில் திருமுழுக்கு யோவானை குறித்து தான் கொண்டிருக்கும் பார்வையை வெளிப்படுத்துகின்றார் இயேசு. அதாவது அவரது பணிவாழ்வு குறித்து நற்சான்று வழங்குகின்றார். இப்போது அப்பகுதியை வாசித்து நமது சிந்தனைகளை இன்னும் விரிவுபடுத்துவோம். அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். நீங்கள் எதை பார்க்க பாலை நிலத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இல்லையேல் யாரை பார்க்கப் போனீர்கள்? மெல்லிய ஆடையணிந்த ஒரு மனிதரையா? இதோ மெல்லிய ஆடையணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர். பின்னர் யாரைத்தான் பார்க்கப் போனீர்கள்? இறைவாக்கினரையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன். அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதியுள்ளது. மனிதராய்ப் பிறந்தவர்களில் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். திருமுழுக்கு யோவானை குறித்து சான்று பகிர்வதற்கு முன்பாக மக்கள் அவர் மீது எம்மாதிரியான பார்வையை கொண்டிருக்கின்றனர் என்பதை குறித்து கேள்விகள் எழுப்புகின்றார் இயேசு. அதன் பிறகே மனிதராய் பிறந்தவர்களில் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று சான்று பகிர்கின்றார் இயேசு. அதே வேளையில் தன்னை குறித்து சான்று பகிர வேறு ஒருவர் இருக்கிறார் என்று திருமுழுக்கு யோவானை குறித்து கூறும் இயேசு, யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு என்று மேலும் அவரது வாழ்வுக்கு சான்று பகிர்கின்றார். அது மட்டுமன்றி தன்னை அனுப்பிய தந்தையும் தனக்கு சான்று பகர்ந்துள்ளதாக கூறுகின்றார் இயேசு. என்னை பற்றி நானே சான்று பகர்ந்தால் என் சான்று செல்லாது. என்னை பற்றி சான்று பகிர வேறு ஒருவர் இருக்கிறார். என்னை பற்றி அவர் கூறும் சான்று செல்லும் என எனக்கு தெரியும். யோவானிடம் ஆள் அனுப்பி நீங்கள் கேட்டபோது அவரும் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். மனிதர் தரும் சான்று எனக்கு தேவை என்பதற்காக அல்ல, நீங்கள் மீட்பு பெறுவதற்காகவே இதைச் சொல்கிறேன். யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு. நீங்கள் சிறிது நேரமே அவரது ஒளியில் களி கூற விரும்பினீர்கள். யோவான் பகர்ந்த சான்றை விட மேலான சான்று எனக்கு உண்டு. நான் செய்து முடிக்குமாறு தந்தை என்னிடம் ஒப்படைத்துள்ள செயல்களே அச்சான்று. நான் செய்து வரும் அச்செயல்களே தந்தை என்னை அனுப்பியுள்ளார் என்பதற்கான சான்றாகும்.
தன்னை அனுப்பிய தந்தையும் எனக்கு சான்று பகர்ந்துள்ளார். நீங்கள் ஒருபோதும் அவரது குரலை கேட்டதுமில்லை, அவரது உருவை கண்டதுமில்லை. யோவான் அஞ்சு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஏழு. இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில் வரவிருப்பவர் நீர்தாமா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்ற திருமுழுக்கு யோவானின் கேள்விக்கு தான் செய்யும் செயல்களை மட்டுமே முன்னிறுத்தி தன்னை உண்மையான மெசியாவாக வெளிப்படுத்துகின்றார் இயேசு. காரணம், ஆதிக்க சிந்தனைகளை கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் அரியணையில் வீற்றிருந்தோரும் பரிசேயர், சதுசேயர், மறைநூலறிஞர், மூப்பர்கள், தலைமை குருக்கள் ஆகிய அனைவரும் அரசியல் மெசியாவுக்காக காத்திருந்தனர். அதாவது தாவீதைப் போன்று எதிரிகளை இல்லாதொழித்து அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்வார், அவ்வாட்சியில் தங்களுக்கும் பங்கு கிடைக்கும் என்று மெசியா குறித்து தங்களின் தவறான எண்ணங்களை குவித்து வைத்திருந்தனர். ஆனால் இயேசு தன்னை எல்லாருக்குமான மெசியாவாக, அதிலும் குறிப்பாக பாவிகளுக்காக துன்புறும் மெசியாவாக, சிலுவை வழி அமைதியையும் உடன்பிறந்த உறவு நிலையையும் பாகுபாட்டற்ற சமத்துவ சமுதாயத்தையும் கட்டியெழுப்புவதற்கு வந்த ஒரு உண்மை மெசியாவாக நிலைநாட்டிக் கொண்டார். இறுதியில் திருமுழுக்கு யோவானை குறித்து இயேசு சான்று பகிரும் அதே வேளையில், நீங்கள் மனம் மாறுவதற்காக நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன். எனக்கு பின் ஒருவர் வருகின்றார். அவர் என்னை விட வலிமை மிக்கவர். அவரது மிதியாடிகளை தூக்கிச் செல்ல கூட எனக்கு தகுதியில்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அவர் சுழகை தம் கையில் கொண்டு கோதுமையையும் பதரையும் பிரித்தெடுப்பார். தம் கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், ஆனால் பதரை அணையா நெருப்பிலிட்டு சுட்டரிப்பார் என்று திருமுழுக்கு யோவானும் இயேசுவை குறித்து சான்று பகிர்கின்றார். ஆகவே நீங்கள் கேட்பதையும் பார்ப்பதையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகள் நாம் சரியானவற்றை கேட்கவும் பார்க்கவும் அது குறித்து சான்று பகிரவும் நம்மை அழைக்கின்றன. இன்றைய நம் உலகில் சான்று பகிர்தல் என்பது தவறான வழியில் அமைகிறது என்பதையும் நாம் மறுக்கதற்கில்லை. காரணம், சரியான வழியில் ஒருவரின் செயல்களை நோக்காமலும் அவைகளை குறித்து சீர்தூக்கி பார்க்காமலும் தனது சுய இலாபத்திற்காக அவர் செய்யாத நற்செயல்களை கூட செய்து காட்டி சாதித்து விட்டார் என்று கூறி அவருக்கு நற்சான்று வழங்கப்படுகிறது. அதாவது நற்சான்றுக்கு உரியவரெல்லாம் புறந்தள்ளப்பட்டு நற்சான்றுக்கு தகுதியற்றவர்கள் அனைவரும் முன்னிலைப்படுத்தப்படுகின்றனர். இயேசுவும் திருமுழுக்கு யோவானும் ஒருவருக்கொருவர் நற்சான்று வழங்கியது போன்றும், எலிசபெத் அன்னை மரியாவை குறித்து நற்சான்று வழங்கியது போன்றும், நம்மை குறித்து பிறர் நற்சான்று பகிரும் அளவிற்கு நாமும் தூய வாழ்வு வாழ்வோம். அதற்கான இறையருளை இன்று நாளில் இறைஞ்சி மன்றாடுவோம்.
திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு செபம். சகல பரிசுத்த வேத வாக்கியங்களையும் எங்களுக்கு போதனையாக எழுதுவித்த கிருபையுள்ள ஆண்டவரே, எங்கள் இரட்சகராகிய சேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவரீர் எங்களுக்கு அருளி செய்த பாக்கியமுள்ள நித்திய சீவிய நம்பிக்கையை உமது பரிசுத்த வசனத்தால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாங்கள் பற்றிக்கொண்டு எப்போதும் உறுதியாய் கைக்கொள்ளத்தக்கதாக அந்த வாக்கியங்களை நன்றாய் கேட்டு வாசித்து கவனித்து கற்றறிந்து உட்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தருளும்.
தேவாதி தேவா, மனுக்குலத்தின் நேசா, உமது பேரில் அன்பு கூர்ந்த ஆத்துமாக்களுக்கு அமிர்த வாரியே, நித்திய பிரகாசா, உற்பணங்களைக் கடந்த தயவை பெருக்கி மனுக்குலம் ஈடேற அனுகிரகம் புரிந்த சர்வேசுரா, புத்தியின் அந்தகாரத்தில் மூழ்கி பூலோக மாயையில் சிக்கித் தந்திரங்களால் தத்தளித்துக் கொண்டிருக்கும் எங்களை இப்புவியின் பொய் வாழ்வின் அடிமைத்தனத்திலிருந்து நீக்குவது எப்போது? முன்னொரு முறை மனுக்குலத்தை மீட்டு ரட்சித்தது போல ஒட்டோலக பொதுத் தீர்வு நாளில் பூலோகத்தில் முன் பிறந்தவர்கள் இனி பிறக்கப் போகிறவர்கள் எல்லோரும் உமது சமூகத்தில் பொதுத் தீர்வைக்கு வரும் நாளில் நான் உமது இடது பக்கத்திலிருந்து நாணிக்குன்றி நித்திய நரகத்திற்குப் போகாதபடிக்கு இப்போதே நான் கொண்ட பாவ விஷத்தைத் தீர்த்து அக்ஷயம் இலகு சூக்ஷம் பிரகாசம் கொண்டு ஒளிரும் சரீரமுள்ளவனாய் உமது வலது பக்கத்திலிருந்து எல்லோரும் மகிழ நான் ஆனந்த மோட்சமடையச் செய்தருளும் சுவாமி. ஆமேன்.
ஆகமன காலத்தில் உலக இரட்சகர் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரம மண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பேரித்து சாந்தவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அர்ச்சிய சிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மாமிசமான வார்த்தையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எல்லாவற்றையும் உண்டு பண்ணின தேவனே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சர்வேஸ்வரனுடைய ஏக குமாரரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அபிஷேகம் செய்யப்பட்ட ஆண்டவரான இரட்சகரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஆண்டவருடைய சர்வ வல்லமையுள்ள வாக்கே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. காணக்கூடாத கடவுளுடைய சாயலே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. யாக்கோபிலிருந்து உதித்த நட்சத்திரமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. யூதா வம்சத்தின் சிங்கமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பூமியினின்று முளைத்த உண்மையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. வானம் பூமி பாதாளம் பணிந்தேற்றும் தேவனே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
போதகரின் தலைவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பீரித்து சாந்துவாலும் அவர் வல்லமையாலும் அபிஷேகம் செய்யப்பட்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எங்களுக்கு கற்பனை தரும் ஆண்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பூலோகத்தின் ஒளியே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மகா பிரகாசம் பொருந்திய விடியற்காலத்தின் நட்சத்திரமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சீவியமும் உண்மையும் வழியுமாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்துக்கு உயிர் கொடுக்கும் தேவ அப்பமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பூமியின் இராசாக்களின் அதிபதியே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மாசில்லாத செம்மறி புருவையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எங்கள் அதிபதியும் இரட்சகருமாயிருப்பவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. புது ஏற்பாட்டின் மத்தியஸ்தரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. விசுவாசத்தின் கர்த்தரும் முடிவுமானவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஆண்டவரும் தேவனுமாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தளங்களின் ஆண்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மனது பொருந்தி மத்தியஸ்தரான கர்த்தரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உயிருக்கும் மரணத்திற்கும் திறவுகோலை உடையவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இருக்கிறவரும் இருந்தவரும் வரப்போகிறவருமானவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. வரப்போகிற யுகத்தின் ஆண்டவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எங்களுடைய நம்பிக்கையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மகிமையின் ராசாவே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சீவியத்தின் விருட்சமே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உயிருக்கு ஒளியே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. ஆதியந்தம் இல்லாதவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சீவியர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நடுவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. தயாபரராயிருந்து எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. பிதாவினிடத்தில் நீர் நித்திய சனனமானதை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது ஆகமனத்தை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது பிறப்பை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது தாழ்மையை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமது வல்லமையை பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. உமக்கு பிரியப்பட்ட சகலரையும் பார்த்து எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. எங்களுக்கு மோட்ச பாக்கியத்தை தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. மனத்தாழ்ச்சியையும் மதுர குணத்தையும் நாங்கள் அடைய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் எங்கள் சத்துருக்களை சிநேகிக்கும் தைரியத்தை தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி.
நாங்கள் எங்களையே அழிக்க செய்ய எங்களுக்கு தயபுரிய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் பாம்பின் விவேகத்தையும் புறாவின் சாந்த குணத்தையும் அடைய உதவி செய்ய வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நித்திய சீவியத்தை அடைய அனித்திய சீவியத்தை சட்டை பண்ணாதிருக்கும் வரத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. சரீரத்தை வதைக்கிறவர்களுக்கு பயப்படாமல் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் நரகத்தில் தள்ள வல்லமையுள்ள தேவரீருக்கு பயந்திருக்கும் வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பூமியில் பொக்கிஷம் தேடாமல் மோட்சத்தில் நித்திய பொக்கிஷம் சேர்க்கும் வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. எங்கள் அயலாரை தகாத வகையாய் தீர்மானிக்காதிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. பிறர் எங்களுக்கு செய்ய நாங்கள் விரும்பாத காரியத்தை நாங்களும் அவர்களுக்கு செய்யாதிருக்க வரம் தர வேண்டுமென்று மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலக பெரும்பாதையை விட்டு தேவரீருடைய நெருக்கமான பாதையில் நடக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. தேவரீர் எங்களுக்கு வைக்கும் மதுரம் பொருந்திய பாரத்தை பொறுமையோடு சுமக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. நாங்கள் உமது கற்பனையை புத்தியில் வைத்துக்கொண்டு ஞானக்கனி விளைவிக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. எங்கள் மரண நேரத்தில் நாங்கள் மிகுந்த எச்சரிக்கையாயிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. முடிவு பரியந்தம் நன்மையில் நிலை கொண்டிருக்க வரம் தர வேண்டுமென்று தேவரீரை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய சேசுவே எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய சேசுவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களைப் போக்குகிற சர்வேஸ்வரனுடைய செம்மறியாகிய சேசுவே எங்களை தயப்பண்ணி ரட்சியும் சுவாமி. உமது பெரும் இரக்கப்படி எங்கள் மேல் தயவாயிரும் சுவாமி. பிரார்த்திக்க கடவோம். சுவாமி, ஒன்றுமில்லாமையிலிருந்து மனிதனை உண்டாக்கி அவன் ஈடேற புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உமது திருக்குமாரனைக் கொண்டு உண்டு பண்ணினீரே. நாங்கள் உம்மை முழு புத்தியோடேயும் முழு மனதோடேயும் முழு நினைவோடேயும் நேசிக்கும் வரத்தை தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். இந்த மன்றாட்டை எங்கள் ஆண்டவராகிய சேசு கிறிஸ்து மூலமாய் தந்தருள வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவரின் நாமம் வாழ்த்து பெறுவதாக.